காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று தொண்ணூறு. பக்தி அன்பின் லட்சணம். அன்பு என்றால் என்ன? நம் மனஸ் இன்னொரு மனசில் அப்படியே கலந்து விடுவது. முடிவு நிலை என்ன? ஆத்மாவிலே மனஸ் கரைந்து விட வேண்டும். அப்படி ஆத்மாவிலே மனஸ் கரைவதற்கும் இன்னொரு மனசிலே அன்பாலே கலப்பதற்கும் என்ன சம்பந்தம்? கரைவதற்கும் முந்திய ஸ்டேஜ் கலப்பது. சர்க்கரையை முதலில் பாலில் போட்டு கலக்க வேண்டும், அப்புறம்தான் கரையும். இரண்டு வஸ்துக்கள் ஒன்றுக்கொன்று அந்நியமாக இருக்கும்போது இரண்டும் ஒன்றோடொன்று கலக்கின்றன. அப்புறம் ஒன்றிலே மற்றது கரைய ஆரம்பித்துவிடும். முடிவாக கரைந்து முடிந்த பின் இரண்டு இல்லை, ஒன்றுதான் இருக்கிறது. இதை ஐக்கியம் ஆகிவிடுவது என்பார்கள். ஏகம் என்ற ஒன்றின் தன்மையை அடைவதே ஐக்கியம். பாலில் சர்க்கரையை கலக்கும்போது பாலும் சர்க்கரையும் வேறேயாகத்தான் இருக்கும். கலப்பு என்பது இரு வஸ்துக்கள் உள்ளபோதுதான் ஏற்பட முடியும். அது ஏகமான அத்வைதமான கரைப்பில்தான் முடிந்தாக வேண்டும் என்றில்லை. துவைத கலப்பு அப்படியே நின்றுவிடலாம். அக்ஷதையையும் எள்ளையும் வாத்தியார் கலந்து வைக்கிறார். அவை ஒன்றில் இன்னொன்று கரைந்து ஐக்கியமாகி விடுவதில்லை. ஆத்மா வேறு ஒன்றின் கலப்பே இல்லாமல் ஸ்வச்சமான ஏகமாக தன்னில் தானாக தனியாக இருப்பது என்று பார்த்தோம். அதனால் அதிலே கொண்டு போய் மனசை கலப்பது என்றால் முடியாத காரியம். மனஸ்தான் ஆத்மாவின் கிட்டேயே போக முடியாதே. இதை எப்படி அதில் போய் கலக்கும்படி செய்வது? இந்த இடத்தில்தான் இரண்டாக இருந்து கலக்கக்கூடியதாக அந்த ஆத்மாவையே ஈஸ்வரன் என்று வைத்து பக்தி பண்ண வேண்டியிருப்பது. பரமாத்மா ஜீவாத்மா என்று துவைத்தமாக பிரித்து சொல்வது இங்கேதான். ஜீவாத்மா சின்ன மனஸ், பரமாத்மா மகா மனஸ் என்று பார்த்தோம். சின்ன மனஸ் எந்த தொடர்பும் இல்லாத ஆத்மாவோடு கலக்க முடியாது. ஆனால் அதை படைத்த மகா மனசோடு கலக்க முடியும். இதை அதுதான் படைத்தது என்பதாலேயே தாயாரிடம் குழந்தை அன்போடு கலக்கிற மாதிரி கலக்க முடியும். அந்த பரமாத்மாவும் தாயார் மாதிரி அன்போடு ஜீவாத்மாவுடன் கலந்து அனுகிரகம் செய்வார் அல்லது செய்யும். ஜீவாத்மா பக்தனாகி பரமாத்மா என்ற ஈஸ்வரனிடம் அன்பில் கலக்கிறான். இரண்டாக கலந்த பின் இரண்டர கலந்து கரைகிற நிலையை ஈஸ்வரனே அனுகிரகிக்கிறான். அப்புறம் துவைத்தமான ஜீவாத்ம பரமாத்ம பேதம் இல்லாமல் ஒரே ஆத்மா என்று ஆகிவிடுகிறது.